ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் போஞ்சியும் கரட்டும் போட்டு ஒரு பால் கறி வைக்க போகிறோம். அதுக்கு போஞ்சி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இனி இது வெட்டோணும். மற்றது கரட்டு, கரட்டும் தோல் சீவி வெட்டோணும், நீள சேப்லாம் வெட்டோணும். மற்றது வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கிறேன். மிச்சம் இது தோலையும் சீவி வெட்டி போட்டு எப்படி செய்கிற செய்யலாமென்று பார்ப்போம். பாருங்க, இப்போ எல்லாம் வெட்டிட்டேன். அதோட ரெண்டு உள்ளியும் வெட்டி வச்சிருக்கேன். உள்ளின்னு சொல்லலாம், பூண்டுன்னு சொல்லலாம். மற்றது உள் இது வந்து நீள சேப்பில் வெட்டி வச்சுக்கிறேன். உள்ளி நீள சேப்பு, இதெல்லாம் நீள சேப்பு. இனி எப்படி பால் கறி வைக்கலாமென்று பார்ப்போம். வாங்கோ. சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சம் கடுகு போடுவோம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம், வெங்காயம் வெங்காயம் போஞ்சி கரட் எல்லாத்தையும் நான் ஒண்டா போடுறேன். வெங்காயம் போஞ்சி கரட்டு, மற்றது உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒரே நேரத்திலேயே போடுறோம். இதோட கருவேப்பமில்லை போட்டு எல்லாத்தையும் கலந்து விடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுவோம். காணாட்டி பிறகு பார்த்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ ஒரு கொஞ்சமாக போடுவோம். கொஞ்ச நேரம் அப்படி வதங்கி வரட்டும். இப்போ மூடி விடுவோம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஒரு மூன்று நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திருப்பியும் நாங்கள் மூடி விடுவோம். கொஞ்சம் வதங்க இருக்குது பாருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுது. இடைக்கிட ரெண்டு மூன்று நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து இப்படி கிளறி விடணும். அப்போ எல்லா பக்கமும் அவிஞ்சு வந்து வந்துடும். அடுப்பையும் மெல்லிய தீரான் வைக்கணும். இப்போ எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் இது கொஞ்சம் மஞ்சள் போடுறேன். மஞ்சளையும் போட்டு வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இது கொஞ்சம் தண்ணி விடுறேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி விட்டாச்சு. திருப்பி ஒருக்கா மூடி விடுவோம். இப்போ நான் வந்து இதுக்கு பால் விடுறேன், தேங்காய் பால்.
எல்லாமே அவிஞ்சு வந்துட்டுது. அப்போ நாங்கள் பால் விடலாம். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த அடுப்பு இனி நிப்பாட்டிட்டு இதை இறக்கின்னு ஒன்றுக்குள்ளே மாற்றலாம் ஒரு பாத்திரத்துக்குள்ள. நல்ல சுவையான பால் கறி. இதுக்கு வந்து தேசி புளி விடலாம். ஆறின அப்புறம் ஒரு கொஞ்சம் தேசி புளி விடலாம். தாளிக்கும் போடலாம். கடைசியாக நான் தாளித்து போட போகிறேன். இந்த பால் கறி வந்து மச்சத்துக்கும் நல்லது, விரத நாளையிலையும் சமைச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். மச்சம் சமைக்கிற நாளையிலையும் சமைச்சு இந்த கறி நல்லா இருக்கும். மீன் குழம்பு அந்த மாதிரி கறிகள் வச்சுட்டு இந்த மாதிரி பால் கறி வச்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். இதுக்கு நாங்கள் கடைசியாக தாளித்து போடுவோம். தாளித்து போடாமல் இப்படியே விட்டாலும் இதே நல்லா தான் இருக்குது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, இப்போ சும்மா தாளித்து போட போகிறேன். மற்ற கறிகளுக்கு தாளிக்க இதுக்கும் தாளித்து போட போகிறேன். போடும்போது பார்க்கலாம். வழமையாக தாளிக்கிற மாதிரி தான். எண்ணெய் எண்ணெய் விட்டு சூடாயிட்டுது. இப்போ கடுகு கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன். கடுகும் பெருஞ்சீரகம் போட்டுட்டு இப்போ வெங்காயம் போடுறேன், கொஞ்சம் வெந்தயம், அதோட செத்த மிளகா, கருவேப்பமில்லை. எண்ணெய் காணாதபடியாக நான் கொஞ்சம் விடுறேன். இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அந்த பொன் கலராக வரணும். கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இப்போ ஓகே, வதங்கிட்டுது. இப்போ நான் இதை எடுத்து தாளிச்ச எண்ணெயும் சேர்த்து அப்படியே போட்டால் நல்லா இருக்கும். இப்போ தாளித்து போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விடுவோம். அதோட தேசி புளி தேசி புளியும் விடுவோம். கொஞ்சமாக விடுவோம், கொஞ்சம் கறி தானே, கொஞ்சமாக விட்டால் காணும். இது நல்ல சுவை மிக்க ஒரு பால் கறி. நீங்கள் அது ஒரு தடவை செய்து பார்த்தீங்கன்னா திரும்பி செய்வீங்க. செய்து பாருங்கோ, அந்த மாதிரி இருக்கும். மச்சத்துக்கு மரக்கறி சமையல் எல்லாத்துக்கும் நல்லா, விரத சமையல் எல்லாத்துக்கும் இது நல்ல சுவையான ஒரு கறியாக இருக்கும். இங்கால பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு கறி, பருப்பு கறி, சூதி. இங்கே வந்து இது அவிஞ்சு கொண்டு இருக்குது. கத்தரிக்காய் குழம்பு, சோறு, அப்பளம்லாம் எல்லாம் பொரித்து வச்சுட்டேன் ஏற்கனவே. அதாவது இப்போ சரஸ்வதி பூசைக்கு வடை சுடைக்க நிறைய எண்ணெய் தானே, அப்போ அதுக்குள்ளேயே நான் அப்பளத்தையும் பொரித்து இப்படி கட்டி வச்சிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு எனக்கு அப்பளம் பொரிக்கிற வேலை இல்லை. அதோட குத்தரிசி சோறு, இந்த மாதிரி சொதி பாருங்க இப்படி இருக்கண்டு.
அந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. சப்போர்ட் பண்ணுங்கோ, மற்ற கருத்துக்களையும் எழுதுங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.